நட்புக்காக ஒரு கெஸ்ட் ரோல் அப்படிலாம் சொன்னாங்க. இல்ல, படம் நெடுகவே வராது. படம் நெடுகவே, படம் முழுக்கவே ரஜினியோடைய பின்புலத்துல தான், rajinikanth அவர்களுடைய பின்புலத்துல தான் படமே நடக்குது. இயக்குனர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த படம்.
சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். இவர் பார்த்திங்கன்னா எத்தனையோ தடவை rajinikanth அவர்களை பற்றி எப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதை எல்லாருமே நீங்களும் பார்த்துருப்பீங்க, பல பேருக்கும் தெரியும் அது. ஆனால் இந்த லால் சலாம் திரைப்படம் பற்றி இவர் கொடுத்துருக்கிற ரிவ்யூ, படம் பார்த்துட்டு வெளியில் வந்து இவர் பேசியிருக்கிறதுல ஒரு உண்மை இருந்துச்சு. அதனால் சில நேரங்களில் யார் பேசுகிறாங்க அப்படிங்கிறத விட என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உண்மையாகவே ஒரு ஹானஸ்டான ஒரு கருத்தை வந்து அவர் கொடுத்துருந்தார் லால் சலாம் திரைப்படத்தை பார்த்துட்டு. அதனால தான் நம்ம இந்த வீடியோ வந்து பண்ணுறோம், அவர் சொன்ன இந்த விஷயத்தை வந்து சொல்கிறதுக்காக. எதுக்காகன்னா, இப்போ rajinikanth அவர்களை வந்து அப்படி கடுமையாக ஆரம்பத்துலேருந்து அவர் என்ன பண்ணாலும் தப்பு தப்புன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த லால் சலாம் திரைப்படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இப்போவும் அந்த ரிவ்யூவர்ஸ் ப்ளூ சட்டை மாறன் மாதிரியான ஆட்களாக இருக்கட்டும், பிரசாந்த் it is Prashanth மாதிரியான ஆட்களாக இருக்கட்டும், அவங்க என்ன மாதிரி படம் கொடுத்தாலுமே அதை குறை சொல்கிறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒவ்வொரு ரிவ்யூவும் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ப்ளூ சட்டை மாறன் கொடுத்துருக்கக்கூடிய ரிவ்யூ படத்தை ரிவ்யூ பண்ணுறதா இல்லாமல் முழுக்க முழுக்க rajinikanth அவர்களை தனிப்பட்ட முறையில் தரம் தாழ்த்தி விமர்சிக்கக்கூடிய விதமாக அவர் கொடுத்துருந்த ரிவ்யூ அமைஞ்சிருந்துச்சு. ஆனால் இப்போது இந்த சாட்டை துரைமுருகன் இந்த படத்தை பார்த்துட்டு, லால் சலாம் திரைப்படத்தை பார்த்துட்டு, rajinikanth அவர்கள் இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல்னு சொல்லியிருந்தாங்க, நட்புக்காக சிறப்பு தோற்றம்ங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் படம் முழுக்கவே rajinikanth அவர்கள் வர்றாரு, படம் நெடுகவே இருக்கார், படம் ஃபுல்லாகவே அவரை பின்புலமாக வச்சு தான் படமே வந்து நகருது. அது மாதிரி யாராவது ஒருத்தன் அடிபட்டு கிடந்தா அவனுக்கு ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு என்ன ரத்தம் தேவை, ஹிந்து ரத்தமா, முஸ்லீம் ரத்தமா, கிறிஸ்டின் ரத்தமான்னு பார்க்குறது இல்லை, என்ன குரூப் ரத்தம் தேவை அப்படிங்கிறது தான் பார்க்குறமே தவிர மதத்தை வச்சு ஜாதியை வச்சு நம்ம யாருக்கும் ரத்தம் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த விஷயத்தை அந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க ரொம்ப ஆழமாக, அது சொல்லப்பட்ட விதம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மாதிரி மரியாதைக்குரிய இயக்குனர் ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுடைய ஆகச்சிறந்த படம்னா இந்த படத்தை தான் சொல்ல முடியும். இதுக்கு இப்போ அவங்க பண்ண படத்துலேயே the best படம் அப்படின்னா இதுதான் சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி பொழுதுபோக்கு படங்கள் கொடுத்தவங்க இப்போ சமூகத்துக்கான ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கார் இவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லால் சலாம் திரைப்படத்தை பார்த்தவங்க எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸை தொடர்ச்சியாக கொடுத்த வண்ணம் இருக்காங்க சோஷியல் மீடியாவில். உண்மையாகவே ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நம்ம அதை கருதலாம். ஏன்னா அவங்க இவ்வளோ வருஷமாக படங்கள் வந்து பண்ணியிருந்தாலும் சினிமா துறையில் வந்து இருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஏற்ற ஒரு மிகப்பெரிய பாராட்டோ அங்கீகாரமோ இது வரைக்கும் எந்த படத்துலையும் பெரிய அளவில் கிடைத்தது இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் லால் சலாம் மூலமாக அவங்க பெறப்போகிற பேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு சாம்பிள். ஏன்னா படம் வந்து 2 நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் ஒவ்வொரு நாள் அடுத்தடுத்து மக்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் தேட்டருக்கு வந்து படத்தை பார்க்க பார்க்க இன்னும் நிறையா கருத்துக்கள் வந்து கிடைக்கும். ஒவ்வொருத்தருமே வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டுவாங்க ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுடைய அந்த படைப்பை அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா அவ்வளோ கடுமையான ஒரு உழைப்பை போட்டிருக்காங்க ஹோல் டீமும். அதுக்கேற்ற ஒரு பலன் தான் வந்து இப்போ இந்த படத்துக்கு வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது ரசிகர்களுமே சொல்கிறாங்க, நியூட்ரல் ஆடியன்ஸுமே சொல்கிறாங்க, எல்லா தரப்பட்ட மக்களுமே சொல்கிறாங்கிறது தான் அந்த படத்துக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு லால் சலாம் படம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.